சொத்துக்குவிப்பு வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் சி.விஜயபாஸ்கர் புதுக்கோட்டை முதன்மை நீதிமன்றத்தில் ஆஜரானார். அதிமுக ஆட்சியில் அமைச்சராக இருந்தபோது சி.விஜயபாஸ்கர் வருமானத்தை விட 53% அதிகமாக சொத்து குவித்ததாக சி.விஜயபாஸ்கர் அவரது மனைவி மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. அமைச்சர் பதவியை பயன்படுத்தி லஞ்சம் பெற்றுக்கொண்டு தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு தேசிய தரச்சான்று வாங்கி தந்ததாக அவர் மீது மற்றொரு வழக்கையும் லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்திருந்தது. இது தொடர்பாக கடந்த மாதம் விஜயபாஸ்கரின் இல்லத்தில் சோதனை நடத்திய அமலாக்கத்துறை சொத்து குவிப்பு வழக்கு ஆவணங்களை கேட்டு புதுக்கோட்டை முதன்மை நீதிமன்றத்திற்கு ஆன்லைனில் மனு தாக்கல் செய்திருந்தது. இந்நிலையில் சொத்து குவிப்பு வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது சி.விஜயபாஸ்கர் மனைவி ரம்யாவுடன் நேரில் ஆஜரானார். அப்போது சொத்து குவிப்பு ஆவணங்களை தருமாறு அமலாக்கத்துறை வழக்கறிஞர் கேட்டார். ஆவணங்களை முழுமையாக தர சட்டத்தில் இடமில்லை என லஞ்ச ஒழிப்புத்துறை மறுப்பு தெரிவித்தது. இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதி தேவைப்படும் ஆவணங்களை குறிப்பிட்டு நேரில் மனு தாக்கல் செய்யுமாறு அமலாக்கத்துறைக்கு கூறி விசாரணையை ஜூன் 12ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.